புவி புனல் காலும் காட்டி சிகியொடு வாலும் சேர்த்தி, புவி புனல் காலும் காட்டி சிகியொடு வாலும் சேர்த்தி, புதுமணமாலும் பூட்டி இடையூடே. பொறி புனல் ஈரைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி, பொறி புனல் ஈரைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி, புகழ் வழி நாளை தாக்கி வருகாயும். பவவினை நூறும் காட்டி சுவமதி தானும் காட்டி, பவவினை நூறும் காட்டி சுவமதி தானும் சூட்டி, பசுபதி பாசம் காட்டி புலமாயே. படிமிசை போவென்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி, பரகதி தானும் காட்டி அருள்வாயே. சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க, சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க, திருநடம் ஆடும் கூத்தர் முருகோனே. திருவளர் மார்பன் போற்ற திசைமுக நாளும் போற்ற, ஜெகமுடு வானும் காக்க மயில் ஏறி. குவலொடு சூரன் தோற்க எழு கடல் சூதம் தாக்கி, குதர்வடி வேலங்கோட்டு குமரேசா. குவலயம் யாவும் போற்ற பழனையில் நாளும் காட்டில், குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டில், குரமகள் பாதம் போற்றும் பெருமாளே, குரமகள் பாதம் போற்றும் முருக பெருமாளே.